அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. நம்முடைய மனம் எதற்காக படைக்கப்பட்டது என்பதை புத்தர் கதையிலிருந்து இப்போது அறிந்து கொள்வோமா? வாருங்கள். போதிவனத்தில் தியானத்தில் இருந்த புத்தரை பார்ப்பதற்காக நடுத்தர வயதுடைய ஒருவன் காத்திருந்தான். புத்தர் தியானம் கலைந்து கண் விழித்து பார்த்தார். அந்த இளைஞன் புத்தரின் காலில் வீழ்ந்து வணங்கினான். புத்தர் அவனிடம், தம்பி, நீ யார் என்று கேட்டார். அவன் உடனே, குருவே, என் பெயர் அபிநந்தன் என்றான். சரி, உனக்கு என்ன வேண்டும்? பெருமானே, நான் ஒரு ஏழை. எனக்கு மனைவியும் 3 குழந்தைகளும் இருக்கின்றார்கள். நான் உலகப்பற்றிலும் உலக வாழ்க்கையிலும் உழன்று ஏராளமான துன்பங்களையும் சித்திரவதைகளையும் அனுபவித்து விட்டேன். என்னை சந்நியாசியாக்கி பந்த பாசங்களிலிருந்து விடுவித்து தயவுசெய்து எனக்கு ஞானம் தாருங்கள் என்று புத்தரிடம் கெஞ்சி கேட்டான். புத்தர் என்ன செய்தார்? சிறிது நேரம் யோசித்துவிட்டு அவனிடம், அபிநந்தா, இந்த மரத்தில் உள்ள இலைகள் ஆடுகின்றன, என்ன காரணம் உனக்கு தெரியுமா? அவன் உடனே, காற்று இலைகள் மீது மோதுவதால் மரத்தில் உள்ள இலைகள் ஆடுகின்றன என்று பதில் தந்தான். புத்தரும் உடனே, மனித மனங்கள் இந்த இலைகளைப் போன்றவைதான். மனித மனங்கள் உலகப்பற்று என்கிற காற்று வந்து மோதும்போது ஒவ்வொருவருடைய மனதும் ஆடுகின்றன, அலைபாய்கின்றன. எனவே அபிநந்தா, முதலில் உன் மனதில் உள்ள பந்த பாசங்கள் அனைத்தையும் உன்னால் நீக்கிவிட முடியுமா? அப்படி நீக்கிவிட்டதுக்கு பின் நீ இங்கு வா என்று சொன்னார். அபிநந்தன் என்ன சொன்னான் தெரியுமா? புத்த பெருமானே, என்னால் பந்த பாசங்களை துறந்துவிட முடியும். உடனே புத்தர், அப்படியானால் நீ இன்று முதல் போதிவனத்திலேயே தங்கலாம் என்றார். அவனும் தங்கினான். நாட்கள் கடந்தன.
ஒரு நாள் புத்தர் அருகில் உள்ள குளத்திற்கு நீராடச் சென்றார். அப்போது அவர் ஒரு மரத்தின் கிளையில் அமர்ந்திருந்த அபிநந்தன் பக்கத்தில் ஒரு நாய்க்குட்டி நின்று கொண்டிருப்பதை பார்த்தார். உடனே புத்தர் அவனிடம், அபிநந்தா, இது யாருடையது என்று கேட்டார். உடனே அபிநந்தன், குருவே, இது என்னுடைய நாய்க்குட்டி. இது என்னை விட்டு போகவே மாட்டேன் என்று சொல்கிறது. எப்போதும் என்னுடனே இருக்க விரும்புகிறது. ஆதலால் தயவு செய்து குருவே, இதை மட்டும் நான் என்னுடன் வைத்து கொள்ள தாங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கூறினான். புத்தர் மௌனமாக சிரித்தார். மேலும் சில நாட்கள் கடந்தன. முன்போலவே புத்தர் நீராட சென்று கொண்டிருந்தார். இப்போதும் அபிநந்தன் அதே மரத்தடியில் நின்றிருந்தான். அவன் அருகில் நாய்க்குட்டியுடன் ஒரு சிறுவனும் நின்று கொண்டிருந்தான். புத்தர் அவனிடம், அபிநந்தா, இந்த சிறுவன் யார் எனக் கேட்டார். உடனே அவன், குருவே, இவன் என் மகன். இவன் இந்த நாய்க்குட்டியுடன் எப்போதும் இருக்க ஆசைப்படுகின்றான். இவனால் இந்த நாய்க்குட்டியை பிரிய முடியவில்லை. ஆதலால் இவனையும் என்னுடன் சேர்த்து வைத்து கொள்கின்றேன் இங்கே என்றான். புத்தர் மீண்டும் சிரித்தவாறு அங்கிருந்து சென்றார். மேலும் சில நாட்கள் கடந்தன. அன்றைய தினம் புத்தர் நீராடுவதற்கு குளத்திற்கு சென்று கொண்டிருந்தார். குளத்தின் கரையில் இருந்த அதே மரத்தடியில் முன் போலவே அபிநந்தன் நின்று கொண்டிருந்தான். அவன் அருகில் நாய்க்குட்டி, சிறுவன் இவர்களுடன் ஒரு பெண்ணும் நின்று கொண்டிருந்தாள். புத்தர் அவனிடம், அபிநந்தா, யார் இந்த பெண் என்று கேட்டார். உடனே அபிநந்தன், குருவே, இவள் என் மனைவி. இவளால் இந்த சிறுவனை விட்டு பிரிந்திருக்க முடியவில்லை. ஆதலால் இவளும் இங்கேயே இருக்கட்டும் என்று கூறி இழுத்தான். புத்தர் சிரித்துக்கொண்டே இரண்டு காலி பாத்திரங்களை எடுத்தார். அவனிடம், அபிநந்தா, இதோ பார் என்று சொல்லிக்கொண்டே அவர் ஒரு பாத்திரத்தில் கற்களை போட்டு நிரப்பினார். பின் அதை குளத்து நீரில் விட்டார். அந்த பாத்திரம் குளத்தில் மூழ்கியது. மற்றொரு காலி பாத்திரத்தை குளத்து நீரில் விட்டார். அது மிதந்து சென்றது.
புத்தர் அவனிடம், அபிநந்தா, கனமான பாத்திரம் குளத்தில் மூழ்கிவிட்டது. ஆனால் காலி பாத்திரம் மிதந்து செல்கிறது. கனமான பாத்திரம் என்பது பந்தபாசம் என்னும் உலகப்பற்று நிறைந்த பாத்திரம். அது பிறவி துன்பங்கள் என்ற கடலில் மூழ்கியது. காலி பாத்திரம் என்பது ஞான பாத்திரம். அது மூழ்காமல் மிதந்து செல்கிறது. தலையிலிருந்து சில கேசங்கள் தாமாக உதிர்ந்து விடுகின்றன. அவ்விதம் உதிர விரும்பாத கேசங்கள் தலையில் இருந்து கொண்டே நரைத்து நம்மை கேலி செய்கின்றன. உதிர்ந்த கேசங்கள் ஓடிவிடுகின்றன. உலகப்பற்று இல்லாதவர்கள் உதிர்ந்த முடியை போன்றவர்கள். பந்த பாசங்களில் சிக்கிக்கொண்டவர்கள் உதிர விரும்பாமல் தலையில் நரைத்து நம்மை கேலி செய்யக்கூடிய முடிகள் போன்றவர்கள்தான். விளக்க முடியாத பந்த பாசங்கள் உதிர விரும்பாத தலையில் உள்ள நரைத்த முடிகள் போன்றவை. அபிநந்தா, உன்னுடைய மனம் உலகப் பற்றிற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு விலையாக நீ உலகத் துன்பங்களையும் சித்திரவதைகளையும் அனுபவித்தே தீர வேண்டும். நீ இங்கிருந்து செல்லலாம், போய் வா என்றார் புத்தர். ஆமாம், ஞானம் வேண்டும் எனக்கு என்று புத்தரிடம் கேட்டு வந்தவன் நாயை விட முடியவில்லை, தன்னுடைய மகனையும் விட முடியவில்லை, தன்னுடைய மனைவியையும் விட முடியவில்லை. இவர்கள் அனைவரோடும் சேர்ந்து புத்தருடைய ஞானத்தை பெற விரும்பினான். முடியுமா இது? எவன் ஒருவன் தன்னுடைய மனதை உலக பற்றிலிருந்து விடுபட்டு சரணடைகின்றானோ அவனால் மட்டுமே ஞானத்தை அடைய முடியும் என்பதை உணர்ந்தவனாக அந்த புத்தருடைய மடத்திலிருந்து வெளியேறினான். எனவே நம்முடைய மனம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புத்தருடைய சிறிய உபதேசத்திலிருந்து புரிந்து கொண்ட அபிநந்தன் அந்த மடத்திலிருந்து வெளியேறினான். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.